ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த சீசனில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா சளி, ஜுரம், தும்மல் இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது. நாம் மறந்து போன ஒன்று நம்ம பாட்டியோட கை மருந்து. இதை செஞ்சு கொடுத்தாலே போதும், நிச்சயமாக சீக்கிரமே குணமாயிரும். வாரம் ஒரு முறை அவசியம் இதை செஞ்சு கொடுங்க. வெறும் பச்சை இலை தான் எல்லாமே. இது எதுவுமே எந்த சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது. உடம்புக்கு ரொம்பவே நல்லது தான். ஓமவல்லி இலை, மலைவேம்பு, குப்பைமேனி, துளசி, தூதுவளை, அதே மாதிரி கண்டங்கத்திரி, இந்த மாதிரி எது இருந்துச்சுனாலும் நீங்கள் தாராளமாக அதை கிடைக்கும் போதே வாங்கி நல்லா அலசி காய வச்சு பவுடராக கூட நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ வந்து நான் ஃப்ரெஷ்ஷாக கிடச்சதுனால அப்படியே பயன்படுத்துகிறேன். மூணு ஓமவல்லி இலை, ஒரு கொத்து மலைவேம்பு, ஒரு கைப்பிடி குப்பைமேனி, ஒரு கைப்பிடி துளசி இலை. நான் வந்து மூணு பேருக்கு ஊற்ற போகிறேன் மருந்து. இது கூடவே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு தூதுவளை இலை, அதை வந்து நல்லா முள்ளெல்லாம் ஆஞ்சிட்டு எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு வெத்தலை, இதையும் நல்லா இது கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் கிட்ட ஜீரகம், அரை ஸ்பூன் கிட்ட மிளகு, ரெண்டுலேருந்து மூணு பல் பூண்டு, நாம் சேர்த்து வச்சுருக்கிற அந்த இலை, இது எல்லாத்தையுமே நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கல் கிட்ட உப்பு சேர்த்துக்கோங்க, கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துங்க. உங்களுக்கு ஓடலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சி வச்சு இதை ஒரு சல்லடையில் நாம் வடிகட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா வெள்ளை துணி இருந்துச்சுன்னா அதில் கூட நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட மருந்து தயாராகிடுச்சு. சின்னவங்களுக்குன்னா அந்த சங்கால் ஒரு சங்கு கொடுங்க போதும். இப்போது இந்த மாதிரி பூண்டு தோல் கிடைக்கும்போது அதை வந்து நிறைய ஒரு இரும்பு சட்டியில் போட்டு கூடவே அதில் பச்சை கற்பூரத்தை போட்டு வேப்பலை, துளசி இந்த மாதிரி காஞ்ச இலையெல்லாம் போட்டு ஆவி பிடிக்க சொன்னீங்கன்னா போதும். தலையில் இருக்கிற அந்த பாரம், நீர்க்கோர்வை அது எல்லாமே சரியாயிரும். அப்படி ஆவி பிடிக்க மாட்டாங்கன்னா வீட்டில் ஒரு ஓரத்தில் வச்சிங்கன்னா கூட அந்த புகையை சுவாசித்தாலே உடம்புக்கு ந ரொம்பவே நல்லது. இந்த மருந்தை சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக எல்லோரும் கொடுக்கலாம். சின்னவங்கன்னா ஒரு சங்கு, பெரிய பிள்ளைங்க அப்படின்னா தாராளமாக அரை டம்ளர் கிட்ட கொடுக்கலாம். எந்த பயமும் கிடையாது, பக்க விளைவும் கிடையாது. நம்ம பாட்டியோட கை மருந்து தான். நாம் மறந்த ஒன்று, அவசியம் இதை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்.